வழக்காடிகளை பாதிக்கின்ற, வழக்கறிஞருக்கு பாதிக்கின்ற இ ஃபைலிங்கை ரத்து செய். பொது மக்களுக்கு பாதிக்கின்ற, ஊழியர்களுக்கு பாதிக்கின்ற, நீதிபதிகளுக்கு பாதிக்கின்ற, வழக்கறிஞர்களுக்கு பாதிக்கின்ற இ ஃபைலிங்கை ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். இ ஃபைலிங்கை ரத்து செய்.
தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றம் இ ஃபைலிங் முறையை 1/12/2025இலிருந்து கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனை உடனடியாக ரத்து செய்யும் விதமாக தமிழ்நாடு புதுச்சேரியினுடைய வழக்கறிஞர்களுடைய கூட்டுக்குழுவின் தீர்மானங்களின் அடிப்படையில் இந்த இ ஃபைலிங் முறை வழக்கறிஞர்களுக்கும் வழக்காடிகளுக்கும் பொதுமக்களுக்கும், அதோடு மட்டுமல்ல நீதித்துறையைச் சேர்ந்த நீதித்துறை நடுவர்கள், மாவட்ட நீதிபதிகள் ஆகிய அனைவருக்குமே மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தகுந்த கட்டமைப்புகள் எதையும் ஏற்படுத்தி கொடுக்காமல் தகுந்த பயிற்சி பெற்ற நீதிமன்ற ஊழியர்களை பணிக்கு அமர்த்தாமல் உடனடியாக எந்த விதமான பயிற்சியும் கட்டமைப்பையும் முன்னேற்பாடு செய்யாமல் 1/12/2025 முதல் இந்த இ ஃபைலிங் முறையை நடைமுறைக்கு கொண்டு வந்தது வழக்கறிஞர்களிடையே மிகுந்த சிரமத்தையும் வழக்கறிஞர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தையும், குறிப்பாக இளம் வழக்கறிஞர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களை பாதிக்கின்ற இந்த இ ஃபைலிங் முறையானது உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி ஜாக்கினுடைய தீர்மானங்களின் அடிப்படையில் 5/12/2025 முதல் இன்று வரையிலும் பல்வேறு போராட்டங்களை திருநெல்வேலி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் இணைந்து நடத்தி வருகிறது. இன்று இந்த இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய கோரியும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கட்டமைப்புகளை மேம்படுத்த கோரியும் இன்று ஜாக் அமைப்பினுடைய தீர்மானத்தின்படி வாயில் கருப்பு துணி கட்டி போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதில் பெருவாரியான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்புகளை தெரிவித்து இ ஃபைலிங்கை ரத்து செய்ய வேண்டினார்கள். ராஜேஸ்வரன், திருநெல்வேலி வழக்கறிஞர் சங்க தலைவர்.